Rock TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகெங்கிலும் நிகழக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி முன்னூற்று அறுபது டிகிரி நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஒரு அரசாங்கம், அதாவது உலகிலுள்ள பெரும்பான்மையான நாடுகளில் ஜனநாயக முறைப்படியான ஆட்சி அமைப்பு நடைபெறுகிறது. ஒரு நாட்டிலுள்ள அரசாங்கத்தின் முதல் கடமை அந்த நாட்டிலுள்ள அனைத்து மக்களும் அத்தியாவசியமான தேவைகளான உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இந்த அத்தியாவசியமான தேவைகளையாவது அரசாங்கம் பூர்த்தி செய்ய வேண்டியது அதனுடைய கடமை. இந்த அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்யாமல் நமது நாட்டிலுள்ள தலைவர்கள் அதை சாதித்து விட்டோம், இதை சாதித்து விட்டோம், நமது நாடு உலகின் ஐந்தாவது இடத்தை பிடித்து விட்டது, பொருளாதார பலத்தில் உலகின் ஐந்தாவது இடத்தை பிடித்து விட்டோம் என்றெல்லாம் பெருமைப்படுவதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. நாம் தற்பொழுது வீடற்றவர்கள் அதிகமாக உள்ள நாடுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஐம்பத்தி மூணு லட்சம் மக்கள் வீடின்றி இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக பங்களாதேஷ், நமக்கு அருகிலுள்ள பங்களாதேஷ் நாட்டில் ஐம்பத்தாறு லட்சம் குடிமக்கள் வீடற்றவராக வாழ்கிறார்கள். மூன்றாவதாக மெக்சிகோ என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மக்கள் வீடற்றவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவதாக வரக்கூடிய நாடு நமது நாடு இந்தியா. நமது நாட்டில் ஒரு கோடியே எண்பது லட்சம் இந்தியர்கள் இன்னமும் நமது நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து வருடங்களை தாண்டியும் இன்னமும் ஒரு கோடியே எண்பது லட்சம் மக்கள் இருக்க வீடின்றி தெருக்களிலேயே வசிக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு பெருமையான விஷயமாக இருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வீடற்றவர்கள் அதிகமாக வாழுகின்ற நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு நைஜீரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் மக்கள் வீடின்றி தெருக்களிலும் கோயில்களிலும் வசிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது உலகின் டாப் ஐந்து ஏழை நாடுகளை பற்றி பார்ப்போம். ஆப்பிரிக்காவில் உள்ள அனைத்து நாடுகளிலும் வைரம், தங்கம் போன்ற விலையுயர்ந்த பொருட்கள் கிடைத்த போதிலும் அந்த நாடுகளிலுள்ள மக்கள் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அதாவது அந்த நாட்டிலுள்ள அரசாங்கம் முதலீடு செய்து அந்த தாதுக்களை மேம்படுத்தி தங்கமாகவும் வைரமாகவும் உருவாக்குவதற்கான முதலீடு இல்லாத காரணத்தினால் அந்த நாடுகள் இன்னமும் ஏழை நாடுகளாகவே இருக்கின்றன.
உலகின் டாப் ஐந்து ஏழை நாடுகளின் வரிசையில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மொசாம்பிக் என்று சொல்லப்படுகிற நாடு. ஒரு நாட்டின் ஏழ்மை தன்மையை அல்லது பணக்காரத் தன்மையை டிசைட் செய்வது என்னவென்றால் அந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆகும். அந்த நாடு பொருளாதார பலத்தில் பலம் வாய்ந்ததாக இருந்தால் கூட அந்த நாட்டு மக்களின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி குறைவாக இருந்தால் அந்த நாடு ஏழை நாடாகத்தான் கருதப்படுகிறது. மொசாம்பிக் நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக இருக்கிறது. இதைவிட சற்று குறைவாக குறைவான தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்ட நாடாக காங் காங்கோ ஜனநாயக குடியரசு நாடு விளங்குகிறது. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு அமெரிக்க டாலர்கள். இந்த வகையில் உலகின் டாப் ஐந்து ஏழை நாடுகளின் வரிசையில் மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு மத்திய ஆப்பிரிக்க குடியரசு. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு அமெரிக்க டாலர்கள். அடுத்தபடியாக புருண்டி என்று சொல்லப்படுகிற நாடு தொள்ளாயிரத்து பதினாறு அமெரிக்க டாலர் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்டு உலகின் டாப் ஐந்து ஏழைகள் நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. உலகின் டாப் ஐந்து ஏழை நாடுகளின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு தெற்கு சூடான் என்று சொல்லப்படுகிற நாடு.
இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆனது நானூற்றி ஐம்பத்தைந்து அமெரிக்க டாலராக இருக்கிறது. ஒரு ஏழை நாடு வளர்ந்துவிட்ட நாடாக வேண்டுமென்றால் அந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி பன்னெண்டு ஆயிரம் அமெரிக்க டாலர்களை தாண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் கணக்கு.